திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலையில் ஆர்ப்பரித்து கொட்டும் பீமன் நீர்வீழ்ச்சியில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குடும்பத்துடன் குளித்து மகிழ்ந்தனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் பிரகாஷ் வழங்கிய கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
இந்த சுற்றுலாத்துறை சார்பாக ஜவ்வாது மலையில வந்து இப்போ கோடை விழா பண்ணியிருக்காங்க. இந்த கோடை விழாவில் நீங்கள் எதை எதை கண்டு ரசிக்கிறீங்க, அது உங்களுடைய அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுமா.
வணக்கம், நான் வேலூர்லேருந்து வந்திருக்கேன். இன்னைக்கு கோடை விழாக்காக இங்கே ஜவ்வாது மலைக்கு வந்தோம். ஜவ்வாது மலையான ஜவ்வாது மலையில் இருக்க முக்கியமான டூரிஸ்ட் ஸ்பாட்டான இந்த பீமன் ஃபால்ஸை பார்க்கலான்னு வந்திருந்தோம். எங்கள் அதிர்ஷ்டமாக இங்கே தண்ணி நல்லாவே போயிட்டுருக்கு. தண்ணியும் ரொம்ப க்ளீனாக சுத்தமாக போயிட்டுருக்கு. கிளைமேட்டும் ஒரு மாதிரி நல்லா இருக்குது. ஊட்டி கொடைக்கானலில் இப்போ என்ன கிளைமேட் இருக்குமோ அதுக்கு ஈக்குவலாக இங்கேயும் வந்து நல்ல கிளைமேட் இருக்குது. ஸோ கவர்மெண்ட் சார்பில் நிறைய சேஃப்டி மெஷர்ஸ்லாம் இங்கே பண்ணி வச்சுருக்காங்க. ப்ளஸ் வர வழியில் எல்லாம் paint, roller coaster, so road எந்த சேஃப்டியும் எந்த பாதிப்பும் ஏற்படாத மாதிரியான சேஃப்டிகள்லாம் கவர்மெண்ட் சைட்லேருந்து பண்ணியிருக்காங்க. ஸோ நல்லா இருக்கு, இங்கே என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த நீங்க அனுபவிச்ச இந்த ஒரு சுற்றுலா சார்பாக அந்த சுகத்தை இது நம்ம மக்களுக்கு நீ என்ன மாதிரி சொல்ல நினைக்கிற?
ஸோ ரொம்ப நல்லா இருக்கு. தண்ணி இயற்கையான தண்ணி இருக்கு, இயற்கை சுற்றுலா சூழல் இருக்கு. இங்கே இங்கே நல்லா இருக்கு. ஊட்டி கொடைக்கானல் போயிட்டு ஸ்பெண்ட் பண்ணி செலவு பண்ண முடியாதவங்க இங்கே பக்கத்துலேயே இருக்கவங்க, வேலூர், இது ஜவ்வாது மலையை சுற்றி உள்ள மாவட்டங்களான வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர் இந்த மாவட்டத்தில் மாவட்டத்தில் இருக்கிறவங்க இங்கே வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
இங்கே ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய பேர் எல்லாம் வந்து சந்தோஷமா விளையாடிட்டு இருக்காங்க. கிளைமேட்டுமே நல்லா இருக்கு. லைக் ஊட்டி கொடைக்கானல் அந்த மாதிரி நல்லா கிளைமேட் நல்லா இருக்கு. வந்தால் இங்கே வந்து ஒரு நல்லா ஹாப்பியாக இருந்துட்டு போகலாம்.
பக்கத்தில் ஒரு லேக் இருக்குது. அங்கே போட்டிங்லாம் ரொம்ப அருமையாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே போட்டிங்கும் பண்ணலாம். ஃபேமிலியாக வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம். முக்கியமாக யங்ஸ்டர்ஸ் பைக்கில் ரைடு வரணும் அப்படின்றவங்க வந்து இந்த ஜவ்வாது மலைக்கு வந்தாங்கன்னா லைக் சீனரியாக ரொம்ப நல்லா இருக்குது. நான் லைக் அந்த மரமாக செடி கொடியாக பசுமையாக ரொம்ப நல்லா இருக்குது. பைக் ஓட்டுறதுக்கோ கார் ஓட்டுறதுக்கோ ஃபேமிலியாக வந்துட்டு போகிறதுக்கோ ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாரும் வந்து ஒரு தடவை பார்த்துட்டு போகலாம்.
திருவண்ணாமலை மாவட்டத்தின் முக்கிய சுற்றுலா தலமாக விளங்கி வரும் ஜவ்வாது மலை வனப்பகுதி, இந்த அழகு கொஞ்சம் இந்த வனப்பகுதியில் தற்போது பீமன் நீர்வீழ்ச்சி ஆர்ப்பரித்து கொட்டி வருகிறது. மேலும் இங்கு தமிழக சுற்றுலாத்துறை சார்பில் தற்போது கோடை விழா நடைபெற்று வருகிறது. இந்த கோடை விழாவை காண்பதற்காகவும் பீமன் நீர்வீழ்ச்சியின் அழகை கண்டு ரசிப்பதற்காகவும் ஏராளமான பொதுமக்களும் திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஏராளமான பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளும் பெற்றோர்களும் கல்லூரி மாணவிகளும் தற்போது இந்த அழகை கண்டு ரசிப்பதுடன் இந்த பீமன் நீர்வீழ்ச்சி நீர்வீழ்ச்சியில் குளித்து மகிழ்ந்து வருகின்றனர். இந்த அழகை கண்டு ரசிப்பதற்காக ஏராளமான பட மக்கள் படையெடுத்து வருவதால் தற்போது இந்த ஜவ்வாது மலை வனப்பகுதி முழுவதும் மக்களின் கூட்டம் அலமோதி வருகிறது. இந்த அழகை கண்டு ரசிக்க தமிழகம் முழுவதும் வர வேண்டும் என தமிழக சுற்றுலாத்துறை சார்பில் தற்போது அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. News7 Tamil தொலைக்காட்சி செய்திகளுக்காக ஜவ்வாது மலையிலிருந்து செய்தியாளர் பிரகாஷ்.